கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தூத்துக்குடியில் சில ஆண்டுகளுக்கு முன்பாக போதகர் விக்டர் ஜோசப் என்ற அருமையான ஊழியர் ஊழியம் செய்து கொண்டு வந்தார். தியாகமான விசுவாச ஊழியம் அது. ஒரு நாள் அவரும் அவருடைய மகனும் சென்று கொண்டிருந்த போது அவருடைய சொந்தக்காரரில் ஒருவர் மிகவும் அருவருப்பான தூஷண வார்த்தைகளினால் அவரை நிந்தித்தார். வழியெல்லாம் வசைப்பாடிக்கொண்டே வந்தார். ஆனால் அவரோ அதை பொருட்படுத்தவில்லை. சில நாட்களுக்கு பிறகு போதகர் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தார். சரியாக ஒரு வாரம் ஆனது. அவரை நிந்தித்தவருடைய வலது காலும் கையும் அப்படியே விழுந்து விட்டது. செயலிழந்து போனது மாத்திரமல்ல, அவருடைய நாக்கு உள்ளே இழுத்து பேச முடியாமல் போனது. அப்பொழுதுதான் அவருக்கு தேவ ஊழியனை நிந்தித்ததினால் ஏற்பட்ட சாபம் அது என்பது தெரிந்தது. உடனே அவர் ஊழியருடைய மனைவியை வரவழைத்து தனக்காய் ஜெபிக்கும்படி கேட்டுக்கொண்டார். ஆகவே மரித்து போன அந்த ஊழியருடைய மனைவி வந்து அவருக்காக மிகவும் ஊக்கத்தோடு பாரத்தோடு கண்ணீரோடு ஜெபம் பண்ணி, ஆண்டவரே, இவருடைய கைகளை சீர்படுத்தும், நாவு நல்ல நிலைமையில் ஆகும்படி செய்யும் என்று ஜெபித்தார்கள். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்கவில்லை. அந்த சகோதரிக்கு தேவன் தரிசனமாகி, நீ இவனுக்காக ஜெபிக்க வேண்டாம், இவன் மேல் நான் இரக்கப்படுவதில்லை, இவன் என்னுடைய கண்ணின் மணியை அல்லவா தொட்டான் என்று திட்டமாய் சொல்லிவிட்டார். நிந்தித்த அந்த சகோதரருடைய சரீரம் மிகவும் பாதிக்கப்பட்டது. வதைத்து வதைத்து சாக வேண்டிய நிர்பந்தமான நிலைமை வந்தது. பேச முடியாத சூழ்நிலையில் கையில் பேனாவையும் பேப்பரையும் கொண்டு எழுதி எழுதி அநேகரிடம் மன்னிப்பு கேட்டார். ஆனால் கர்த்தரோ அவரை மன்னிக்கவில்லை. நிர்பாக்கியமான விதத்தில் பரிதாபமாக மரித்தார். வேதம் சொல்லுகிறது, ரோமர் 2:1, மற்றவர்களை குற்றவாளியாக தீர்க்கிறவனே, நீ யாரானாலும் சரி, கோட்டு சொல்ல உனக்கு இடமில்லை. ஆம் தேவ ஜனமே, இப்படிப்பட்ட சம்பவங்கள் அநேகவற்றை நான் வாசித்திருக்கிறேன். அதை சொல்வதற்கு இந்த நாள் போதாது. இன்றைக்கும் இப்படி ஊழியர்களை குறை சொல்லி அநேக சாபங்களை வாங்கி கொண்ட எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். தேவ ஜனமே, நீங்கள் கவனமாயிருங்கள். அந்த ஊழியர் இப்படி தீர்க்க தரிசனம் சொன்னார், நடக்கவில்லை. இந்த ஊழியர் இப்படி கட்டடம் கட்டுகிறார், அந்த ஊழியரை தாக்கி இந்த ஊழியர் பத்திரிகையிலே எழுதுகிறார், இந்த ஊழியருக்கு பண ஆசை வந்துவிட்டது, அந்த ஊழியர் பாவத்திலே விழுந்து விட்டார் என்று இப்படிப்பட்ட பேச்சு தான் இன்றைக்கு ஜனங்களின் பேச்சாயிருக்கிறது.
தேவ ஜனமே, கர்த்தரை குறித்தும் அவருடைய மகிமையையும் வல்லமையையும் குறித்தும் பேசுவதற்கும் நம்முடைய ஆயுசு நாட்கள் முழுவதும் போதாமல் இருக்கும்போது நாம் வீணாக மற்றவர்களை ஏன் குற்றம் சாட்டி பேசிக் கொண்டிருக்க வேண்டும்? கர்த்தருடைய கிருபையை பேசலாமே, அவருடைய கல்வாரி அன்பை குறித்து பேசலாமே, ஜெபத்திற்கு அவர் எப்படி பதில் அளிக்கிறார் என்பதை குறித்து பேசலாமே. தேவ ஜனமே, ஆண்டவருடைய அன்பை பற்றி எழுதினால் அநேகர் ரட்சிக்கப்படக்கூடும். பரிசுத்தத்தை பற்றியும் பூர்ணத்தை பற்றியும் எழுதினால் ஜனங்கள் கிறிஸ்துவின் மகிமையான வருகைக்கு ஆயத்தப்படக்கூடும். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எப்படிப்பட்ட பேச்சுக்களை பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள். ஒருவேளை நீங்கள் சொல்லுகிற, நீங்கள் குற்றம் சாட்டுகிற நபர் உண்மையாகவே குற்றம் செய்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய ஊழியர்களாய் இருப்பார்கள் என்றால் நீங்கள் அவர்களை தயவு செய்து குற்றம் சாட்டாதிருங்கள். அவர்களுக்கான பலனை ஆண்டவர் நிச்சயம் தருவார். ஆண்டவருடைய கண்மணி ஆகிய ஊழியர்களை குறை சொல்லி ஆண்டவருடைய கண்ணின் மணியை தொட்டு சாபத்திற்குள் ஆகாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.